இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க வரோம் பார்த்தீங்கன்னா, பண்டைய காலத்து எகிப்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேசக்கூடிய பிரபலமான நாகரிகத்தில் ஒன்று தான் இந்த எகிப்து. ஆனால் இந்த வரலாறில் பல சூழ்ச்சிகள் இருக்குது, அதிகமாக இருக்குதுன்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுமா? பட் ஆனால் இருக்குது. ஸோ இதனால் எகிப்தை பற்றி நிறைய தொல்பொருள் ஆராய்ச்சி நடக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றின பிரமிப்படை வைக்கக்கூடிய வரலாறு கட்டுக்கதை உருவாக காரணமாக அமைஞ்சிருக்குது. பெரிதும் அழகி கிளியோபட்ரா எகிப்து பார்வோன் மன்னனோட வம்சத்தில் வந்த கடைசி வரிசையாட்டு 7வது கிளியோபட்ரா ராணியாட்டு இவங்க இருந்திருக்காங்க. இவங்க எகிப்து கலாச்சாரத்தை பின்பற்றும் கூடிய ஒரு கலாச்சார மனிதனாட்டு இருந்திருக்கிறாரு. எகிப்தியங்க பார்த்தீங்கன்னா மரணத்தோட மீது வெறியாட்டு இருந்திருக்கிறாங்க. பண்டைய எகிப்தியர்னு சொன்னாலே நமக்கு ஃபஸ்ட்டாட்டு வர்றது இந்த பிரமிடு தான். பாடம் செய்யப்பட்ட இந்த உடலும் இந்த மம்மியும் இதுதான் நம்ம நினைவுக்கு ஃபஸ்ட்டு வரும். ஏன்னா எகிப்தில் இதுதான் ரொம்ப முக்கியமாக பார்க்குறாங்க. இவங்க மரணத்து மேலே ரொம்ப வெறி கொண்டு இருந்தாங்க. அந்த மரணத்தையே வெற்றி அடையணும், ஸோ அதுக்காண்டி இந்த பிரமிடை நாங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயம், இந்த ஹண்டர், இந்த மீன் பிடிக்கிற இவங்க எல்லாமே அவங்களோட கல்லறையில் பதிவு, அதாவது that means அதை எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்லறையை பார்த்தா அதிகளவு வேல்யூவும் கோல்டு, டைமண்ட்ஸ் இதெல்லாம் புதைச்சி வச்சுருக்கதாட்டும் அங்கே அறிவியலிருந்து நமக்கு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மனித உடலை பதப்படுத்தி கல்லறையில் புதைச்சி வைக்கிறாங்க. அப்படி வச்சா அவங்க சாவே இல்லாத லைஃபாக வாழ்வாங்க அப்படின்ட்டு இவங்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இவங்க வாழ ஆசைப்பட்டு அவங்க சாவை வெளில நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி ஒரு வாழ்வு சாத்தியமே இல்லைங்கிறது அவங்களுக்கு தெரியவே இல்லை. வரலாற்றில் பலவிதமான கட்டுக்கதை இருக்குன்னு சொன்னோம்னா, அதில் இன்னொரு கட்டுக்கதை என்னென்னா, இவங்க வந்து மனிதர்களே இல்லை, இந்த எகிப்து மக்கள் எல்லாருமே ஒரு ஏலியன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் அலைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் இவங்க சொல்கிறதுலேயும் ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. ஏன்னா மனுஷனாலே கட்ட முடியாத ஒன்றை இவங்களால எப்படி கட்ட முடியும்? ஸோ இவங்க ஹியூமன்ஸ் இல்லை, இவங்க எல்லாருமே ஏலியன்ஸ்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. இது எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தோம்னா, அந்த கிசா பகுதியில் உள்ள பிரமிடை வந்து எல்லா மனுஷங்களும் வியப்பாக பார்த்தாங்க. ஸோ இது அதுக்குரிய எக்ஸாம்பிளாக கூட இருக்கலாம். ஹாலிவுட்டில் வெளியான மம்மி மூவிஸ் அப்படியே எகிப்தை காட்டியிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லப்போனால், இந்த எகிப்து பிரமிடை ஒரு சூரிய படகு வச்சு தான் ஒரு கதையே சொல்லப்படுது. இவங்க ஓவியம் வழியாக ஹைட்ரோகிளிப்ஸ்னு சொல்லப்படுற பண்டைய எகிப்து மக்களோட மொழி தாங்க இது. இவங்க வரைபடம் மூலமாட்டு கலாச்சாரத்தை முக்கியமாக பார்க்குறாங்க.
இது எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்புகள், அவங்களோட அந்த கால், அந்த பூனைகள் போன்ற இந்த உருவம் எல்லாமே இந்த மொழியோட எழுதி வச்சு சொல்லப்படுறதாட்டம் இவங்க சொல்கிறாங்க. எகிப்துக்கும் பிரமிடுக்கும் ரிலேஷன் தொடர்பு உண்டு. இது நமக்கே தெரியும். ஏன்னா இது எகிப்து தேசத்தோட அடையாளமாட்டி இது பார்க்கப்படுது. முன்னாடி பார்த்த மாதிரி பிரமிடு உள்ள ஹைரோகிளிப்ஸ் மொழி இங்கே கண்டறியப்பட்டிருக்கு. ஏன்னா அங்கே வரைஞ்சி வச்சிருக்கதை இவங்க பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தா எகிப்தை ஆண்டு வந்த அந்த பார்வோன் மன்னன் இறந்த பிறகு அவரோட ஊழியர்கள் கொல்லப்பட்டதாட்டு ஸ்டோரி கிரியேட் ஆகியிருந்து. ஆனால் அப்படி யாருமே கொல்லப்படலை. ஒரு பக்கம் அப்படி சொன்னாலும் கொலை நடந்திருக்குதுன்னு சொல்லக்கூடிய சான்றும் அங்கே இருக்குது. எகிப்தின் ஃபஸ்ட்டு வம்சத்தை சேர்ந்த ரெண்டாம் பார்வோன் இறந்தபோது அவரோட தங்கள் ஊழியர்களும் அவரோட அடக்கம் செய்யப்பட்டதாட்டு சொல்லப்படுது. 300 அல்லது அதற்கு மேற்பட்ட பார்வோன்கள் இறந்தபோது இதே போல் கொல்லப்பட்டதாட்டும் சொல்லப்படுது. ஆனால் அதற்கு அப்புறம் வந்த பிற்கால பார்வோன்கள் அப்படி கொல்லப்படலைன்னு சொல்கிறாங்க. மன்னன் துட்டன்காமுன்னு சொல்கிற மன்னனோட கல்லறையை திறக்கணும்னு ஆணையிட்டார். அதனால் திறந்தவங்க அவரோட அந்த அரசரோட சாபத்துக்கு காரணமாகி ஒவ்வொருத்தரும் தொடர்ந்து உயிரிழந்துட்டே வந்துடுறதாட்டு பலர் சொல்கிறாங்க. இது வந்து வரலாறுலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. கல்லறையை திறக்க டோட்டலாக 58 பேர்கிட்ட ட்ராவல் பண்ணாங்க. திறந்த பிறகு 12 ஆண்டில் 58 பேர் போனாங்களே, அதில் 8 பேர் இறந்துட்டாங்க. அவங்க துட்டன்காமன் அந்த அரசரோட சாபத்தினால தான் இறந்தாங்கன்னு நம்புகிறாங்க. ரீசெண்டாக ஒரு மம்மியோட கல்லறையும் ஓப்பன் பண்ணாங்க. பட் அந்த ஃபுட்டேஜ் வந்து எனக்கு ரொம்ப கிடைக்கல. மேக்ஸிமம் கொஞ்சம் தான் எனக்கு கிடச்சிருந்தா அந்த ஃபுட்டேஜ் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். மீதி என்ன ஃபுட்டேஜ் எனக்கு கிடச்சுன்னா நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம பிரமிடை பற்றி 2 வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலனா அப்படின்னா லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஸ்டோன் ஏஜ் வீடியோ யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு புரியாது. அதனால் அந்த ஸ்டோன் ஏஜோட வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ மறக்காமல் போய் பாருங்கள், அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு புரியும். வேறு அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். இந்த வீடியோ பற்றின கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு நெக்ஸ்ட்டு என்ன மாதிரி கண்டென்ட் வேணுங்கிறது மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.